நீங்கள் திருமணம் ஆகாதவராயிருந்தால் திருமணத்துக்காக வரன் தேடிக்கொண்டிருக்கிறீங்க என்றால் உங்களுக்கான ஒரு பயிற்சி. ஒரு வெற்றுத்தாளை எடுத்துக்கொண்டு தெளிவாக எழுதுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வரன் தேவையோ அதை தெளிவாக எழுதுங்கள். நீங்கள் எழுதியதை உங்களது ஆழ் மனதுக்கு அனுப்புவதாகவும் உங்களது ஆழ்மனம் அவர்களை ஈர்த்து உங்களுக்கு கொடுப்பதாகவும் கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஆகவே தெளிவாக எழுதி கொள்ளுங்கள். எந்த மாதிரி வரன் உங்களுக்கு தேவையோ அதை தெளிவாக எழுதுங்க. அவருடைய தோற்றம், அவருடைய பணபலம், அவருடைய வேலை வாய்ப்பு, அவருடைய பயணம், இது போன்று நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அதை தெளிவாக எழுதி கொள்ளுங்கள். இந்த உலகத்தை ஆள்வது பிரபஞ்ச சக்தி. அந்த பிரபஞ்ச சக்தியோட நேரடி தொடர்பு கொண்டது நமது ஆழ்மனம். நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை பிரபஞ்ச சக்தியிடம் இருந்து பெற்று தருவதற்காக இரவு பகலாக வேலை செய்யும் நமது ஆழ்மனம். ஆகவே நீங்கள் தெளிவாக எழுதி கொண்டு இரவு தூங்கும் முன் விளக்குகளை அணைத்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டு கை கால்களை அசைவின்றி வைத்துக்கொண்டு கற்பனை செய்யுங்கள். நீங்கள் எழுதியதை அடைந்து விட்டதாக கற்பனை செய்யுங்கள். காலையில் கண் விழித்தவுடன் ஐந்து நிமிடம் கற்பனை செய்யுங்கள். இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து உங்களுக்குண்டான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து கொண்டு நலமோடு வாழுங்கள்.